ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. பாத்திரமாக மாத்திரம் கருணை வைத்த, பாத்திரமாக மாத்திரம் கருணை வைத்த பார்த்திபனை யூத கோத்திரனை என்றும் ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. அன்னை மரி சுதனை புல்மீது அமிழ்ந்து கழுதவனை, புல்மீது அமிழ்ந்து கழுதவனை, புல்மீது அமிழ்ந்து கழுதவனை, முன்னணை மீதுற்ற சின்ன குமாரனை, முன்னணை மீதுற்ற சின்ன குமாரனை, முன்னுரை நோற்படியே நிலதோற்றனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. கந்தை பொதிந்தவனை வானோர்களும் வந்தடி பணிபவனை, வானோர்களும் வந்தடி பணிபவனை, வானோர்களும் வந்தடி பணிபவனை, மந்தைய கானந்த மாட்சியளித்தோனை, மந்தைய கானந்த மாட்சியளித்தோனை, வானபரன் என்னும் ஞான குணவானை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. செம்பொன்னுருவானை தேசிகர்கள் தேடும் குருவானை, தேசிகர்கள் தேடும் குருவானை, தேசிகர்கள் தேடும் குருவானை, அம்பரமேவிய உம்பர்கணத்தொடு, அம்பரமேவிய உம்பர்கணத்தொடு, அன்பு என்று பைம்பொன் மலர் தூவி ஸ்தோத்திரம் செய்வேனே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே.
ஜெபம் பண்ண கடவோம். கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும்.
கிறிஸ்துவே எங்களுக்கு இரங்கும்.
கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும். பரமண்டலங்களில் இருக்கிற
எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக,
ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. எங்கள் அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும்.
எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும்.
எங்களுக்கு போல
எங்களை சோதனையில் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும்.
தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும்
ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றும் உம்முடையவைகளே. ஆமென்.
பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. அன்பின் ஆண்டவரே, இந்த உலகத்திலே நாங்கள் வாழும்படியாக எங்களுக்கு ஜீவனை கொடுத்து உம்முடைய கிருபையை தந்து எங்களை ஆசீர்வதித்து வருகிற வள்ளலே, உம்முடைய திருநாமத்தை துதித்து மகிமைப்படுத்துகிறோம். இந்த இடத்திலே ஒரு இல்லத்தை கட்டும்படியாக ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பாராட்டின நன்மைகளுக்காக ஆண்டவரை துதிக்கிறோம். அவருடைய நாமத்தை துதிக்கிறோம். உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணுகிறோம். வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம் என்று வேதம் சொல்லுகிறதே. தகப்பனே, உம்முடைய கிருபையினாலும் எல்லாருடைய தயவினாலும் அன்பு பிள்ளைகள் கட்டியிருக்கிற இந்த ரெகொபோத் இல்லத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக கெஞ்சுகிறோம். தரை தளம் மற்றும் முதல் தளத்தை உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக நாங்கள் பிரதிஷ்டை செய்ய இருக்கின்றோம். ஆண்டவரும் அரசனுமாக இருக்கிற எங்கள் இயேசு கிறிஸ்து இந்த வீட்டிலே பிரசன்னமாகி இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக கெஞ்சுகிறோம். அந்த வீடுகளில் ஒவ்வொரு அறைகளிலும் ஆண்டவருடைய பிரசன்னம் காணப்படுவதாக, பிள்ளைகள் தலைமுறை தலைமுறையாக இந்த இல்லத்திலே வாழ்ந்திருக்க ஆண்டவர் கிருபை பாராட்டுங்க. தகப்பனே, உம்முடைய கிருபை பெரியது, இரக்கம் பெரியது, உம்முடைய பிளஸ்ஸிங்கும் பெரியது. பிள்ளைகள் ஆசீர்வாதத்தோடு, சுபிட்சத்தோடு, சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு இங்கே வாழ்ந்திருக்கட்டும் என்று உள்ளம் நிறைவோடு வந்திருக்கிற அனைவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். தேவ கிருபை அனைவருக்கும் உண்டாயிருப்பதாக. இப்பொழுதும் உம்முடைய திருநாமத்துக்கு மகிமையாக இந்த புதிய இல்லத்தை நாங்கள் ரிப்பன் கட் பண்ணி சிலுவை அடையாளமிட்டு இந்த இல்லத்தை ஆசீர்வதிக்கிறோம். தகப்பனே, உம்முடைய அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக இந்த வேத வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். இந்த வீட்டையும் இந்த வீட்டில் உள்ள அனைத்து பிள்ளைகளையும் அனைத்து சம்பத்துகளையும் பொருட்களையும் நீங்க ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே.
ஆமென்.
போட்டோகிராஃபி உள்ள போயிடலாம்.
அதை கட் பண்ண உள்ள போட்டேன்.
உள்ள
பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே இந்த புதிய ரகோபத் இல்லத்தை தேவநாம மகிமைக்கென்று பிரதிஷ்டை செய்கிறோம். ஆமென். இயேசுவையே துதி செய், நீ ஆசீர்வதிங்க. இயேசுவையே துதி செய், கிறிஸ்தேசுவையே துதி செய்,
நீ மனமே இயேசுவையே துதி செய். மாசணுகாத பராபரவஸ்து, மாசணுகாத பராபரவஸ்து, நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து, நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து, இயேசுவையே துதி செய், நீ மனமே இயேசுவையே துதி செய், கிறிஸ்தேசுவையே துதி செய், நீ மனமே இயேசுவையே துதி செய்.
ஜெபிப்போம். அன்பின் பரலோக தந்தையே, தரைத்தளத்தில் உள்ள இந்த பெட்ரூமுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இங்கே பிள்ளைகள் ஓய்வெடுக்கும் போதும் துயில் கொள்ளும் போதும் ஆண்டவர் உம்முடைய பரம தரிசனத்தை தந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தகப்பனே, நாங்கள் ஓய்வெடுக்கும் போதெல்லாம் ஆண்டவர் எங்கள் அருகில் இருக்கிறார். அவருடைய கிருபை எங்களுக்கு உள்ளும் அருகிலும் இருக்கிறது. நன்றி செலுத்துகிறோம். இந்த அறையை விசேஷ விதத்தில் ஆசீர்வதிக்கும்படியாக கெஞ்சுகிறோம். தேவ பிள்ளைகள் ஆகிய நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் இங்கு ஓய்வெடுக்கும் நேரத்திலே ஆசீர்வதிங்க. சரீரத்திலே புதிய பலனை தந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மீட்பர் பாதம் பணிந்து மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. மீண்டுமாக கிச்சனை பிளஸ் பண்ணிட்டு நேரம் மேல போறோம்.
காரியம் யாவும் முடிக்க, எண்ணின காரியம் யாவும் முடிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, இயேசுவையே துதி செய், மனமே இயேசுவையே துதி செய், கிறிஸ்தேசுவையே துதி செய், நீ மனமே இயேசுவையே துதி செய்.
ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, தரைத்தளத்தில் உள்ள அந்த கிச்சனை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இதில் சமைக்கின்ற பொருட்கள், பண்டங்களை ஆண்டவர் திருக்கரத்தினால் ஆசீர்வதிக்கும்படியாக கெஞ்சுகிறோம். பண்டங்கள், சமையல்கள் ருசியானதாக மாற்றுவது உம்முடைய திருக்கரம். ஆனால் ஒரு கல்யாண வீட்டிலே தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின தேவன், ஒன்றுமில்லாதவைகளை ருசியாக மாற்றப் போகிற தேவன், இந்த அறையை உம்முடைய நாமத்துக்கென்று பிரதிஷ்டை செய்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவில். இன்றை தினமதிலோ ஒருமித்து கூடவும் நாமத்தினால், இன்றை தினமதிலோ ஒருமித்து கூடவும் நாமத்தினால், தந்தனின் கிருபை திட்டமில்லை பரமே. இயேசுநாதா உமக்கென்றும் தோத்தி இயேசுநாதா, தோத்திரம் இயேசுநாதா, இயேசுநாதா, தோத்திரம் செய்கிறோம் திருநாமத்தின் ஆதரவில். தோத்திரம்
செய்கிறோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவில்.
இத்தனை மகத்துவமுள்ள பதவியும் வேலைகள் எங்களுக்கு, இத்தனை மகத்துவமுள்ள
வேலைகள்
எங்களுக்கு, எத்தனை மாதயவு நின் கிருபை
எத்தனை ஆச்சரியம், மாதயவு நின் கிருபை எத்தனை ஆச்சரியம்.
எத்தனை அன்பானவர் அன்பு பிள்ளைகள் கட்டியிருக்கிற பெட்ரூம், கிச்சன், கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தந்தையே, மனுக்குலத்தை வாழ்விக்கிற தந்தையே, எங்களை அனுதினமும் எங்களுடைய தேவைகளை எல்லாம் அறிந்து எங்களுக்கு உதவி செய்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மிகுந்த பிரயாசத்தோடு பொருட்செலவோடு அழகாக கட்டியிருக்கிற இந்த இல்லத்தை உம்முடைய நாம மகிமைக்காக அர்ப்பணிக்கிறோம். ரகோபோத் என்ற இல்லத்தை ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை உம்முடைய கரத்திலே நாங்கள் தருகிறோம். எங்கிட்ட இருக்கிறது எல்லாமே தேவன் தந்தது தான். எங்களுடைய பலத்தினாலே ஒன்றும் செய்ய முடியாது. என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று வேதம் சொல்கிறது. தகப்பனே, எங்களை இயக்குகிறவர் நீர்.
எங்களை வாழ்விக்கிறவர் நீர், உடுத்துவிக்கிறவர் நீர், உணவு தருகிறவர் நீர் அல்லவா? கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் ஆகாரம் கொடுக்கிற தேவன். நன்றி செலுத்தி உம்முடைய நாமத்தை துதிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ரெண்டு அறைகளையும் உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக நாங்கள் பிரதிஷ்டை செய்து இதை நாங்கள் கண்குளிர பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். வீடு வாசல் இல்லாதவர்களுக்கும் ஆண்டவர் இப்படியாக நிலைவரமான இந்த வீடுகளை ஆண்டவர் ஏற்படுத்தி தர கெஞ்சுகிறோம். தகப்பனே, எங்களுடைய ஜெபத்தை விரும்புகிற தேவன், இந்த உலகத்திலும் எல்லாரும் வாழ்ந்திருக்க சுகித்திருக்க தேவ கிருபை அனைவருக்கும் உண்டாயிருப்பதாக என்று வாழ்த்துகிறோம். இப்பொழுதும் இந்த அறைகளை உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக பிரதிஷ்டை செய்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஸ்தோத்திரம் துதி
பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன்.
பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே முதல் தளத்துல இந்த பெட்ரூமை பிரதிஷ்டை செய்கிறோம். ஆமென். காத்தீரே என்னை கருத்தாக, வழுவாமல் என்னை உமக்காக.
காத்தீரே என்னை கருத்தாக, வழுவாமல் என்னை உமக்காக, எடுத்தீர் என்னையும் உமக்காக, எடுத்தீர் என்னையும் உமக்காக, கொடுத்தீர் உம்மையும் எனக்காக. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன்.
எல்லா
குறையும் தீர்த்தீரே, தொல்லையாவும் துடைத்தீரே, எல்லா குறையும் தீர்த்தீரே, தொல்லையாவும் துடைத்தீரே. யாவும் மறைவினிலே, யாதும் மறைவினிலே, தேடி உமதடி தங்கிடுமே. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன்.
வேத பாடம் வாசிக்க கேட்போம்.
வாசிக்க வேண்டிய வேத பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் 24ஆம் சங்கீதம். பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதில் குடிகளும் கர்த்தருடையது. அவரே அதை கடலுக்கு மேலாக அஸ்திபாரப்படுத்தி அதை நதிகளுக்கு மேலாக ஸ்தாபித்தார். யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசற்றவனுமாய் இருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமல் இருக்கிறவனே. அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியும் பெறுவான். இதுவே அவரை தேடி விசாரித்து யார் அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி. வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமுள்ள கர்த்தர், அவர் யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தராமே. வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் சேனைகளின் கர்த்தரானவர், அவரே மகிமையின் ராஜா என்பது.
ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தந்தையே, இந்த இல்லத்துக்காக, அருமையான குடும்பத்தின் பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் எங்களுடைய வழக்கத்தின்படியே பால் பொங்கி குடிபுகும் வைபவ விழா நடைபெறுகிறது. பாத்திரத்தில் ஊற்றப்பட்ட பால் சூடாக்கப்பட்டதினாலே அது நிரம்பி பொங்கி வழிவது போல எங்களுடைய ஆத்மாவிலே ஆண்டவர் அனுதினமும் தருகின்ற ஆசீர்வாதங்கள் நிரம்பி வழியத்தக்கதாக எங்களை நிரப்பும். இதைத்தான் தாவீது சொல்லுகிறான், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. பாத்திரம் நிரம்பி வழிஞ்சா எல்லாருக்கும் சந்தோஷம் தான். மாவு பொங்கினா சந்தோஷம், பால் பொங்கினா சந்தோஷம். எங்களுடைய மகிழ்ச்சி அதை விட பொங்க வேண்டும். எங்களுடைய ஆத்மாவிலே மகிழ்ச்சி பொங்கணும். வீட்டிலே வாழ்கின்ற பிள்ளைகள் சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் தந்து அதற்கு அடையாளமாக அச்சாரமாக இப்பொழுதும் பால் பொங்கி அங்கே குடிபுகும் வைபவ விழா நடைபெறுகிறது. தகப்பனே, உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இதில் சமைக்கப்படுகின்ற உணவுப் பொருட்களை எல்லாத்தையும் ஆசீர்வதிங்க. இந்த நாளிலே நாங்கள் இன்னும் தொடர்ந்து உங்களுடைய நாமத்தினாலே மகிழ்ந்திருக்க உதவி செய்யுங்க. இந்த வீட்டை நன்மையால் நிரப்புங்க. நன்மையின் கிருபை பிள்ளைகளை என்றென்றும் தொடரட்டும். கனம் துதி புகழ் எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே.
ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் கூட எப்போதைக்கும் இருப்பதாக.
ஆமென்.
எல்லாருக்கும்
கர்த்தாதி கர்த்தரே, மெய்யான தேவமானிதா, நீர் வாழ்க, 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 வாழ்க இயேசுவே. ஆமென்.
அந்த மேலே ஸ்டவ்ல இந்த பேனருக்கு மேலே வச்சு ரைட். பார்த்து பால் ஊற்ற இப்படியே வந்துருங்க, உள்ளே வந்து ஊற்றுங்க. ரைட், வரேன் வரேன், நான் வேலையை பார்க்குறேன்.
இப்போ அங்கே கிச்சன் சொல்லுங்க.
வாங்க.
வாங்க வாங்க.
அப்பா
சாருக்கு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஆ வாங்க.
கையை
கிளாஸ் கிளாஸ் அப்படியா?
கிளாஸ் பிடிமா.
கிளாஸ் அப்படியா? Okay okay.
அவனையும் எழுப்பி விட்டு ஜோசோவையும்.
கை வைமா, கிளாஸ்ல கை வை. கிளாஸ்ல கை வை. Very good, very good. சரி, ஓகே. வாங்க.
சூர்யா வாங்க.
நான் ஓகே.
சித்தி வாங்க.
நீங்க வாங்க. சூர்யா.
நீங்க வாங்க.
நீங்க வாங்க,
சித்தி நீங்க ஊத்துங்க. நீங்க வாங்க.
அண்ணா ஊத்துற ஊத்து வாங்க. பரவாயில்ல.
தாத்தாலும் தெரியுமா?
நல்லா இருக்கு.
1.5 தாத்தாலும் தெரியுமா?
அப்படியே துந்தரமான இருந்தா ஐயா கை மாறி.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க.
எக்ஸாம் எழுதிட்டு சொல்லி விட்றேன்.
நீ விட்டுமா? அது யாரோ ஒரு ஆள் கொடுப்பாங்க.
எனக்கு
அதுக்கு கேமரா வாங்க.
அவன் வாரனா என்ன செய்தாலும் தெரியல. வாரனா
ஆ சச்சி.
அத்தை கூட பேருவா பாப்பேனே. என்ன செய்யல கல்யாணம்
சாமி.
ராஜபுரம் தானே அங்கன இல்ல வீட்டுல வச்சுட்டாங்க. சாயந்தரம் தான் இருக்கேன். சரி, சாயந்தரம் வராங்க.
நீ கொடுங்க. ஆ, அங்கே அடைச்சி வச்சிருக்கேன். சரி, ஓகே.
அதுல கொஞ்சம் தண்ணி மூடி வைக்கணும். அதுல ஒரு அரை பாத்திரம் கொஞ்சம் தண்ணி எடுத்து சொல்லிட்டு. யோசனை என்னடே, நீர் படுத்தே கிடக்கீரு, எந்திரிங்கடே. உங்க வீட்டுக்கு எவ்வளவு பேர் வந்திருக்காவ?
நீர் இறங்கி ஓடணும்ல.
நீர் எங்க மொட்டை மாடிக்கு ஓடிரும்.
அடியா.
வரவு அழாம இருக்கானே.
நல்லா இருக்கும்.
பெரியவங்களுக்கு வேணுங்களா பாரு.
சரி, நல்லா
நம்ம கலக்கும் போது பார்த்து தேவைக்கு எடுத்துக்கிட்டு மீதி இல்ல இல்ல இல்ல.
போதும், இன்னும் பாதி வை.
பால் வச்சாச்சு.
ராணிகா வாங்க.
எப்படி இருந்தாலும் தெரியாது, கொஞ்சம் பெருசா இருந்தாலும்.
அந்த ஸ்லாப்.
ஆயிட்டு தண்ணி ரொம்ப தண்ணி தனியாக இருக்கு. அதெல்லாம் நார்மலாக
வாக்குறது லேசு.
பாத்திரமும் ஹெவியா இருக்கும்.
எப்படி
பாத்திரமும் திக்கா இருக்கும். ரொம்ப திக்கா இருக்கும் பாத்திரம், ரொம்ப திக்கான பாத்திரம்.
அது பாத்திரம் சிக்ஸ் தானே.
பேஸ்மெண்ட் திக்கா இல்லைன்னா பால் குடிச்சிருவோம்.
ஆ.
ஜோஸ்வா, ஏ ஜோஸ்வா, ஸ்கூல் போமா?
பாட்டி கூப்பிடுதாங்க.
ஸ்கூல் போமா? விளையாட போமா?
ஸ்கூல்னு தெரிய முன்னாடியே வேண்டாங்க எல்லாம்.
அவன் முழு நேரம் கிடப்பான்.
பேசுவோம். கதை பேசுவோம்.
அப்புறம் அவங்க எங்க வந்து பாருங்க.
போதுயா போதுயா. நாங்க பழைய நீங்களும் அந்த இடத்த ஜமாத்தை கொடுத்தீங்கன்னா இங்க கேட்ட வந்து தரோம்.
கண்டிப்பா.
ஜமாத்து.
ஜமாத்து ஆமாம். கீழே ஏறும்போது வீட்டில் இருக்கும்போது நடந்துச்சு மேலே அங்கெல்லாம்.
God bless you. சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறதா? சரியா? ஓகேயா?